வேல் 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 முருகா வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா வேங்கை மரமானவரே வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா என் வேதனைகள் தீருமையா வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா வேதனைகள் தீருமையா வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா குன்றத்தில் அமர்ந்தவனே வேலாயுதா குறைகளெல்லாம் தீர்த்து வைப்பாய் வேலாயுதா அருட்சுடராய் வந்தவரே வேலாயுதா ஆறுமுகம் மாணவரே வேலாயுதா அருட்சுடராய் வந்தவரே வேலாயுதா ஆறுமுகம் மாணவரே வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா செந்தூரில் வாழ்பவனே வேலாயுதா சென்மமதை தீர்த்திடுவாய் வேலாயுதா செந்தூரில் வாழ்பவனே வேலாயுதா ஜென்மமதை தீர்த்திடுவாய் வேலாயுதா பழனிமலை ஆண்டவரே வேலாயுதா பழவினையை நீக்கிடுவாய் வேலாயுதா பழனிமலை ஆண்டவரே வேலாயுதா பழவினையை நீக்கிடுவாய் வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா சுவாமிமலை சுவாமிநாதா வேலாயுதா சுப்பிரமணியமானவரே வேலாயுதா திருத்தணிகை மலை செல்வா வேலாயுதா உன் திருவருளை அருள வேண்டும் வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா சோலைமலை முருகனே வேலாயுதா சொர்க்கமெல்லாம் தெரியுதப்பா வேலாயுதா குன்றக்குடி குமரனே வேலாயுதா குறவள்ளி மணாளா வேலாயுதா குன்றக்குடி குமரனே வேலாயுதா குறவள்ளி மணாளா வேலாயுதா காவடிகள் ஆட்டத்திலே வேலாயுதா என் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகும் வேலாயுதா பாற்குடத்தின் கூட்டமெல்லாம் வேலாயுதா உன்னை பார்க்க பார்க்க ஆனந்தம் வேலாயுதா பாற்குடத்தின் கூட்டமெல்லாம் வேலாயுதா பார்க்க பார்க்க ஆனந்தம் வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா வேங்கை மரமானவரே வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா கருணையோடு காத்தருள்வாய் வேலாயுதா கருணையோடு காத்தருள்வாய் வேலாயுதா கந்தா உன்னை தெண்டனிட்டோம் வேலாயுதா கந்தா உன்னை தெண்டனிட்டோம் வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா வெங்கை மகமானவர் வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா வேல் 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 முருகா வேலாயுதா வேதனைகள் தீரும் ஐயா வேலாயுதா வேல் வேல் இந்த வேல் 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 முருகா வேலாயுதா.